அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கிர பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்க, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? சுக்கிர பகவான் தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் குருவுடன் இணைந்து முழு ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. இதனால் பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் யோகத்தின் உச்சியில் சஞ்சரிக்க போகும் கும்பராசியினருக்கு முழு ஆட்சி பலம் பெறும் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் என்ன, குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் புதனும் ரிஷபராசியில் சூரியன், சுக்கிரன், குரு ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சுக்கிராச்சாரியார் எல்லா காலத்திலும் மிக சிறந்த முனிவர்களில் ஒருவர் என்று நம்பப்படுகிறது. அவர் மிகவும் கற்றறிந்தவர். ஆனாலும் அவருக்கு தேவலோகத்தில் பொருத்தமான பதவி கிடைக்கவில்லை. எனவே அவர் நிகர் உலகின் பூர்வீகவாசிகளுக்கு, அதாவது தானவர்கள், தைத்திரியர்கள் மற்றும் அசுரர்களுக்கு குரு அல்லது ஆச்சாரியராக ஆனார். அவர்களை தான் தன் சீடர்களாக்கி தேவர்களுக்கு எதிராக போரிட அவர்களுக்கு உதவினார். அவர் தேவர்களை வழிநடத்தும் அனைத்து குணங்களையும் கொண்டிருந்தார். ஆனால் அவர் உணர்ச்சிகளை தனது புலன்களை கட்டுப்படுத்த அனுமதித்தார். இவ்வாறு அவர் பேய்களின் தலைமையை தேர்ந்தெடுத்தார். அதன் ஒரே நோக்கம் அழிவை உருவாக்குவதும் அழிவை ஏற்படுத்துவதும் மட்டுமே. சுவாரஸ்யமாக தேவர்களுக்கு எதிராக போரை நடத்துவதற்கு முன் சுக்கிராச்சாரியார் சிவபெருமானிடமிருந்து சஞ்சீவினி மந்திரத்தை ஆசிர்வதிக்க விரும்பினார். இதனால் அவர் போர்க்களத்தில் கொல்லப்பட்ட பிறகும் அவர்களின் உடலில் உயிரை செலுத்தி மரணத்திலிருந்து காப்பாற்றினார். எனவே சிவபெருமானை மகிழ்விக்க கடும் தவம் மேற்கொண்டார். அவர் ஒரு மரத்தில் தலைகீழாக தொங்கினார் மற்றும் உணவு மற்றும் தண்ணீர் கொடுத்தார். எரிந்த இலைகளின் முன் வரும் புகை சுவாசித்து உயிர் பிழைத்தார். தேவர்களின் மன்னனாக இந்திரன் அவனது தவம் மற்றும் அதை நோக்கிய உறுதியை பற்றி அறிந்ததும் அவனது தபஸ்யை சீர்குலைக்க பல முயற்சிகளை மேற்கொண்டான். தொடர்ந்து இந்திரனுடைய மகள் ஜெயந்தி எரிந்த இலைகளில் மிளகாய் சேர்த்து அவரது தபஸ்யாவை குறுக்கிட முயன்றார். சுக்கிராச்சாரியார் தனது உயிரை பாதுகாப்பதற்காக தவத்தை நிறுத்துவார் என்று அவள் நம்பினாள். இருப்பினும் முனிவரின் கண்கள், மூக்கு மற்றும் வாயிலிருந்து ரத்தம் கசிந்த போதும் தலைகீழாக தொங்குவதை கண்டு அவள் ஆச்சரியப்பட்டாள். சுக்கிராச்சாரியார் வேதனையுடன் இருப்பதை கண்டதும் சிவபெருமான் தோன்றி அவர் மேற்கொண்ட உறுதிமொழியிலிருந்து அவரை விடுவித்தார். சுக்கிராச்சாரியாரின் அர்ப்பணிப்பு மற்றும் பக்தியில் இறைவன் மகிழ்ச்சி அடைந்தார். மேலும் அந்த முனிவர் அசுரர்களின் குரு என்ற உண்மையை அறிந்ததும் அவருக்கு சஞ்சீவினி மந்திரத்தை அருளினார். இருப்பினும் அதை தவறாக பயன்படுத்த வேண்டாம் என்று எச்சரித்தார். பின்னர் சுக்கிராச்சாரியாரின் தவத்தை சீர்குலைக்க முயன்ற பிறகு ஜெயந்தி அவரிடம் மன்னிப்பு கேட்டு அவருக்கு சேவை செய்ய ஒரு வாய்ப்பை வழங்குமாறு வலியுறுத்தினார். பின்னர் அவள் அவனிடம் திருமணத்திற்கு முன்மொழிந்தாள். இதனால் சுக்கிராச்சாரியாரின் மிக பெரிய எதிரியான ஜெயந்தியின் மகள் தானவர்களின் குரு பத்தினியாவார். பின்னர் சஞ்சீவினி மந்திரத்தால் ஆசிர்வதிக்கப்பட்ட சுக்கிராச்சாரியார் தேவர்களுக்கு எதிராக போர் தொடுத்து வெற்றி பெற்றார். சுக்கிராச்சாரியார் பிருகு முனிவரின் மகனும் பக்த பிரகலாதனின் மருமகனும் ஆவார். பிருகு முனிவரின் முதல் மனைவி தக்ஷாவின் மகள் கியாதி. அவர்களுக்கு ததா விதாதா என்ற இரு மகள்களும் லக்ஷ்மி என்ற மகளும் இருந்தனர். முனிவர் தனது மகளை விஷ்ணுவுக்கு திருமணம் செய்து வைத்தார். பிருகுக்கு அதிகமான மகன்கள் இருந்தனர். பிருகுவுக்கு அதிகமான மகன்கள் இருந்தனர். அவர்களில் ஒருவருக்கு உஷ்ணா என்று பெயரிடப்பட்டது. இது சுக்கிராச்சாரியாரின் மற்றொரு பெயராக நம்பப்படுகிறது. உஷ்ணன் தனது இளமை பருவத்தை அடைந்ததும் அவனது போதனைகளை பெறுவதற்காக அங்கீரஸ் முனிவரிடம் அனுப்பப்பட்டார். அங்கீரஸ் முனிவர் பிரம்மாவின் மகன்களில் சிறந்தவர். மேலும் அவருக்கு பிரகஸ்பதி என்ற மகன் இருந்தான். பிரகஸ்பதி சுக்கிராச்சாரியாரிடம் படித்து வந்தார். அவர்களுக்கு இடையே சுக்கிராச்சாரியார் கூர்மையான புத்திசாலியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தார். ஆனால் பிரகஸ்பதி ஆக்கிரஸ் மகன் என்பதால் முனிவர் அவர் மீது பாரபட்சம் காட்டினார். இது சுக்கிராச்சாரியாரை மிகவும் அரிக்கிறது. இந்த விருப்பமான சிகிச்சையால் கோபமடைந்த சுக்கிராச்சாரியார் இந்த விருப்பமான சிகிச்சையால் கோபமடைந்த சுக்கிராச்சாரியார் அசுரர்களுடன் தன்னை இணைத்துக் கொண்டார் மற்றும் அவர்களின் குருவாக, ஆசிரியராக, வழிகாட்டியாக மாறினார். அதற்காக அவர் அசுராச்சாரியார் என்றும் அழைக்கப்படுகிறார். மறுபுறம் பிரகஸ்பதி தேவர்களுக்கு குருவாக விளங்கினார். ஒருமுறை குபேரரை ஏமாற்றி அவனது செல்வம் அனைத்தையும் அபகரித்தான். இது குறித்து தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த சிவன் அவரை துடித்தார். அவர் தனது தவறை உணர்ந்து சிவபெருமானை உள்ளிருந்து தவம் செய்ய தொடங்கும் வரை ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் சிவனின் வயிற்றில் தங்கினார். இதனால் மகிழ்ந்த சிவபெருமான் சுக்கிரணுவாகிய வீரிய வடிவில் அவரை செலுத்தினார். இதன் காரணமாக அவர் ருத்ரபுத்திரன், சிவனின் மகன் சுக்கிராச்சாரியார் என்று அழைக்கப்படுகிறார். அசுரரின் தொடர்ச்சியான தோல்வியால் சோர்வடைந்த சுக்கிராச்சாரியார் சிவபெருமானை மகிழ்விக்க தவம் செய்ய முடிவு செய்தார். இதை செய்ய அவர் காட்டுக்கு சென்றார். இந்த பக்கத்தில் அவர் அனைத்து அசுரர்களையும் தனது தாயின் பாதுகாப்பில் விட்டுவிட்டார். அவர் இல்லாததால் இந்திரன் அசுரர்களை தாக்கினான். ஆனால் கியாதி மாதா இந்திரனை திகைக்க வைத்தார். பின்னர் இந்திரனை காப்பாற்ற விஷ்ணு வந்தார். அவளை எதிர்க்கும் போது விஷ்ணு அவள் தலையை வெட்டினார். பிருகு முனிவர் தனது மனைவியின் மறைவை அறிந்ததும் அவர் மீண்டும் மீண்டும் பிறவியின் வேதனையை அனுபவிக்க வேண்டும் என்று விஷ்ணுவை சபித்தார். இதற்கு முன் விஷ்ணுவின் அவதாரங்கள் பரா, நச்ரின் மற்றும் பிற போன்றவற்றின் இருந்து தோன்றியவை. அதன் பிறகு அவர் ராமர் மற்றும் கிருஷ்ணராக பிறந்தார். மீண்டும் சுக்கராச்சாரியாரிடம் வந்த சிவபெருமான் அவருக்கு மிருத சஞ்சீவினி வித்யா என்று சொல்லக்கூடிய மறு உயிர்த்தெழுதல் சக்தி கொடுத்தார். அவ அதை அவர் போரில் இறந்த பேய்களுக்கு, அசுரர்களுக்கு பயன்படுத்தினார். இந்த வழியில் அவர் தேவர்கள் மீது அசுரர்களுடைய வெற்றியை ஏற்படுத்தினார். இவ்வளவு மேன்மைகள் கொண்ட சுக்கிர பகவான் ரிஷபராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, ஆட்சி பெற்ற சனி ராசியில் இருக்க நான்காம் இடத்தில் அமர்ந்த குரு உங்கள் தொழில் ஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் அஷ்டமஸ்தானத்தையும் பார்வையிடுகிறாரு. அந்தந்த இடங்களில் இருந்து வரக்கூடிய தீமைகள் சற்று குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் நிறைந்த ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. மூன்றில் சூரியன் உச்சம் பெற்று இருப்பது ஒரு சிறப்பான நிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். கலைஞர்கள் முயற்சி செய்தால் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை நீங்களாக தாங்க செய்ய வேண்டும். தானாக அமையாது என்பதை மனதில் நிறுத்தி அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்க. அதே போல நல்ல வாய்ப்புகளையும் நீங்கள் தற்போது பெறலாங்க. த முயற்சியால் மட்டுமே சில காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்துல அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. வேலை வாய்ப்பு தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்குங்க. வீடு, மனை முதலிய சொத்துக்கள்ல முதலீடு செய்யும் வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கும்பராசினியர்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது, என்னதான் ராசிநாதனாக இருந்தாலும் ஜென்ம சனி சிக்கல்களை தரத்தான் செய்யுங்க. கும்பம் என்பதால் கஷ்டங்கள் குறையலாமே தவிர தீராதுங்க. மன ரீதியான சோம்பல் அதிகரிக்குங்க. எதையும் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று மனம் நினைக்குங்க. நல்ல வாய்ப்புகளை உங்களுடைய தவறான சிந்தனையால் நழுவ விட்டு விடாதீங்க. சூழ்நிலை அமையும் என்பதால் எச்சரிக்கை மிக மிக அவசியங்க. இரண்டாம் இடத்தில் செவ்வாய் ராகு இருப்பதால் கருத்து வேறுபாடுகளையும் வாக்குவாதங்களையும் கைவிட வேண்டுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். கும்பராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, அனுமனை வணங்க அனைத்தும் நன்மையாக விளையுங்க. அருகே உள்ள நவகிரக சன்னதிக்கு சென்று ஒன்பது முறை வலம் வாருங்கள், நன்மை கிடைக்கும்.